அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்பு கோழிக்கோடு ட்ரிப் போயிட்டு கோழிக்கோடிலிருந்து பெங்களூர் போகிறதுக்காக பஸ்ஸில் புக் பண்ணியிருந்தேன். ஆரம்பத்தில் எம்எம் அலி ரோடு கிட்ட வாங்க, உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறமா கொஞ்சம் கோழிக்கோடு மாவட்ட ஆஸ்பத்திரிக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள், அங்கே வந்து உங்களை நாங்கள் பிக்கப் பண்ணிக்கிறோன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு அங்கே வந்து வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா பஸ்ஸு வர்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்துச்சு. சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சும்மா ஏன் பஸ் ஸ்டாண்டில் ஏன் வெயிட் பண்ணணும், பக்கத்தில் தான் ஆஸ்பத்திரி இருக்கே, அந்த ஆஸ்பத்திரி எப்படி இருக்குன்னு உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போனேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் ரூமும் போனேன். அங்கே படுக்க குளிக்கன்னு எல்லா வசதியுமே இருந்துச்சு. அது பக்கம் ஒரு சின்ன இடமும் இருந்துச்சு. அங்கே உட்காந்து பஸ்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போது என்னோட பக்கம் ரொம்ப வயதான ஒரு பெரியவர் ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். சேட்டான்னு கூப்பிட்டேன். என்னப்பான்னு திரும்பி கேட்டார். எங்கே இருக்கீங்க, இங்கே எப்படி வந்தீங்கன்னு நான் கேட்டேன். என் சொந்த ஊர் வயநாடு திருநெல்லி பக்கம்னு சொன்னார். இங்கே எப்படி வந்தீங்கன்னு நான் கேட்டேன். உடனே அந்த பெரியவர் சொன்னார், என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, மூணு மாதமாக நான் இங்கே தான் இருக்கேன், கிட்னி ஃபெயிலியரு, ஆரம்பத்திலே தெரிஞ்சிருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம், இப்போ எல்லாம் முடிஞ்சுதுன்னு ரொம்ப விரக்தியாக சொன்னார். அவர் என்ன மாதிரியே நிறைய பேர்கிட்ட இப்படி சொல்லிப்பார் போல. பசங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டதற்கு ஒரு நிமிஷம்பான்னு காயப்பட்ட துணியை எடுத்துகிட்டு வரேன்னு போயிட்டார். அதுக்கப்புறம் துணியை எடுத்துகிட்டு மறுபடியும் என்கிட்ட பேச ஆரம்பித்தார். என்னப்பா கேட்ட, பசங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தானே? அவங்கவுங்க அவங்க குடும்பத்தோடு இருக்காங்கப்பா. சின்ன வயசுலேயே நான் துபாய் போய் கார் டிரைவராக வேலை செஞ்சேன். மாதம் மாதம் பணம் அனுப்பி வைப்பேன். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்துட்டு போவேன். இப்படி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இடம் நிலம் வீடுன்னு கொஞ்சம் சொத்து பத்து எல்லாமே சேர்த்தேன். இப்படியே நாற்பது வருஷமாக ஓடி போச்சு. நாற்பது வருஷம் உழைச்சது போதும், ஊரில் வந்து ஏதாவது பண்ணலான்னு வந்தால் பசங்க எல்லாருமே பெரிய ஆளாக ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு அவங்கவுங்க எங்களுக்கான சொத்தை தனியாக பிரித்து கொடுங்கன்னு கேட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னடா இது சொத்துக்காக இப்படி அடிச்சிருக்காங்களே அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாத்துக்கும் தேவையான சொத்தை நான் பிரித்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சொத்தை பற்றி எல்லாத்தையுமே பங்கு போட்டு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். நான் வாழ்கிறதுக்காக ஒரு வீட்டை மட்டும் வச்சுக்கிட்டேன். எதுவும் வேணான்னு நிம்மதியாக நூறு நாள் வேலைக்கு போய் ரேஷன் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்கும்போது தான்பா இவளுக்கு திடீர்னு இந்த மாதிரின்னு தெரிஞ்சுது. அப்போது மகன் மகள்கிட்ட உதவி கேட்டேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் செஞ்சாங்க. ஆனால் அதுக்கப்புறமா செய்ய மறுத்துட்டாங்க. அதன் பிறகு நான் தான் என் மனைவியாச்சே அப்படின்னு சொல்லி அவளை ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தேன். கையில் இருந்த காசு எல்லாமே காலியாயிருச்சு. என் மனைவி தானே விட்டுற முடியுமா? அதுக்காக அந்த வீட்டையும் நான் விற்றுட்டேன். அந்த வீட்டை விற்று வந்த காசை வச்சு என் மனைவியை நான் பார்த்தேன். இப்போது கையில் இருந்த காசு எல்லாமே காலியாயிருச்சு.
கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பார்த்துட்டேன். பணம் இப்போ எதுவுமே இல்லை. பசங்க கிட்ட கேட்டால் அவங்களும் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மேலும் என் மனைவியை பார்க்குறதுக்கு என்கிட்ட பணம் எதுவும் இல்லை, பார்க்கவும் யாரும் இல்லை. கடைசியாக இப்போ இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இப்போ மூணு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாமே இங்கே தான். இப்படியே என் வாழ்க்கையும் ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பஸ்ஸில் இருந்து எனக்கு கால் வந்துச்சு. ஆஸ்பத்திரி ரோட்டில் வந்துட்டு இருக்கோம், பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறீங்க? நானும் ஆமான்னு சொன்னேன். சரி அங்கேயே நில்லுங்க, நாங்கள் இப்போ உடனே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் அந்த பெரியவர்கிட்ட, சேட்டா பார்க்கலாம் சேட்டா, எனக்கு பஸ் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேக்கை மாட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனேன். அந்த பெரியவர் அப்புறம் என்கிட்ட தயங்கி தயங்கி மௌனேன்னு கூப்பிட்டாரு. என்ன சேட்டா, எனக்கு மதியம் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். இல்லை தாத்தா, எனக்கு பஸ்ஸு வந்துருச்சு, அதனால் நான் பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து ஒரு ஐநூறுரூவாய் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் என்ன நினச்சாரோ தெரியல, அழ ஆரம்பிச்சிட்டாரு. எல்லோருமே என்ன ஒரு மாதிரியாகவும் பார்க்க ஆரம்பித்தாங்க. பஸ்ஸுக்காரன் வேற கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். இவரும் அழுவுறதை நிறுத்தவும் மாட்டேங்கிறாரு. கூட்டம் வேற கூட்டிடுச்சு. எனக்கும் ஒரு மாதிரி ஆயிருச்சு. உடனே பஸ்காரங்கிட்ட, நீங்கள் போங்கண்ணே, நான் வரலை, நான் அப்புறமா வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பெரியவருடைய அழுகையை நிப்பாட்டக்கூடிய முயற்சியில் நான் இறங்கினேன். நீண்ட நேரத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக வாங்க சாப்பிட போகலான்னு கொண்டு போய் இரண்டு பேருமே சாப்பிட்டோம். சாப்பிடும்போது என்கிட்ட ஏதோ சொல்லவும் வந்தார். முதல்ல சாப்பிடுங்கன்னு சாப்பிட வச்சு வாங்க உங்கள் மனைவியை பார்ப்போம்னு சொன்னேன். அழைச்சிட்டும் போனார். மூணாவது மாடியில் ஒரு ஓரத்தில் படுத்திருந்தாங்க. நாங்கள் போனதுமே நர்ஸு, என்ன சேட்டா, அவங்க நடக்க முடியாதுன்னு தெரியும்ல, அவங்க நடக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே, அவங்க டாய்லெட் போகணும்னு சொன்னாங்க, எங்கே போனீங்கன்னு அவரை திட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதோ கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்ல, இல்லை வேணாம், நான் க்ளீன் பண்ணுற அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. மேலும் நைட்டி வாங்கிட்டு வர சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, புடவை அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்து வராது, நைட்டி தான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு எத்தனை தடவை நான் சொல்கிறேன், நைட்டி வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையான்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கேயாவது போனால் சொல்லிட்டு போங்க, உங்கள் நம்பருக்கு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது. அவங்க கஷ்டத்தை அப்படி அந்த நர்ஸோட கஷ்டத்தை இப்படி அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னோட கையை பிடிச்சி அவருடைய மனைவியோடைய பெட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போனார். அதுக்குள்ளே என் பேரை மறந்துட்டாரு போல், ஏதோ ஒரு பேரை வச்சு என்னை கூப்பிட்டாரு. நானும் அதை பெருசாக கண்டுக்கலை. நானும் சரின்னு தலையாட்டினேன். உன்னை பார்க்கறதுக்காக இந்த தம்பி வந்திருக்காருன்னு என்னை அவருடைய மனைவி கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவருடைய மனைவி என்னை பார்த்ததுமே எனக்கும் வணக்கம் சொன்னாங்க. நானும் பதிலுக்கு வணக்கம் சொன்னேன். அப்போ தான் அவங்கள கவனிக்கிறேன். அவங்க உடுத்திருக்கக்கூடிய புடவை நல்ல புடவையே இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க மூடிட்டு இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு ரொம்ப அழுக்காகவும் இருந்துச்சு. எனக்கும் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்களுடைய மனைவி எங்களை பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. நாங்களும் ம்னு பதிலும் சொன்னோம்.
எனக்கு இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்த பிறகு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே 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 வந்து மூணு மாதம் ஆச்சு. என் மகனும் மகளும் ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது வந்தாங்க. இப்போ கால் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஊர்க்காரங்க யாராவது பார்க்க வந்தால் அவங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு போகிறது தான் அவரோட சாப்பாட்டுக்கே ஓடுதுன்னு சொன்னாங்க. எனக்கு கேட்டதுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நானும் அவருடைய மனைவிக்கு கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக இருக்க சொல்லிட்டு கிளம்பணான்னு யோசித்தேன். ஆனால் என்னால் கிளம்ப முடியல. எனக்கு மனசே சரியில்லை. பேக் இங்கே இருக்கட்டும், கொஞ்சம் நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனேன். நேராக கோழிக்கோடு டவுனுக்கு போய் அவங்களுக்கு அந்த பெரியவருக்கு நாலு சட்டை வேஷ்டியும் அந்த அம்மாவுக்கு ஐந்து நைட்டியும் கொஞ்சம் பழங்களும் ஹார்லிக்ஸ்னு வாங்கிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தேன். இது எல்லாம் எதுக்கு, நாங்கள் பார்த்துப்போம்னு சொன்னாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்னு அவரை வெளியே வர வச்சு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இவரை பற்றி தகவலை சொன்னேன். எல்லாரும் கொஞ்சம் பணம் அனுப்புனாங்க. அந்த பணத்தை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்தேன். அதன் பிறகு நான் நைட்டுக்கு பெங்களூர் போகிறதுக்காக பஸ் புக் பண்ணேன். அதன் பிறகு அங்கிருந்து பெங்களூருக்கு நைட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறமா அப்பால கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறமா என் என்னுடைய அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போக நான் இந்த வேலையில் மூழ்கிட்டதால் அவங்கள சுத்தமாக மறந்துட்டேன். திடீர்னு இன்னைக்கு காலையில் வயநாடு ட்ரிப்புக்கு ஒருவர் கால் பண்ணி திருநெல்லி கோவிலுக்கு போகணும்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் எனக்கு அப்புறமா தான் எனக்கு அந்த பெரியவங்களுடைய ஞாபகமே வந்துச்சு. உடனே அவருக்கு நான் கால் பண்ணி கேட்டேன். நான் யாருன்னு கேட்டார். நான் பாஸ்கர்னு சொல்லி எல்லா விவரத்தையும் சொன்னேன். அவருக்கு ஞாபகப்படுத்திய பிறகு அவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவ இரண்டு வாரத்துக்கு அவ இறந்து இரண்டு வாரம் ஆச்சு தம்பி, உன்னை தான் கேட்டுக்கிட்டே இருந்தா. அந்த மாதிரி ஒரு பிள்ளைய நாம் பெக்காம போயிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான்னு சொன்னார். அதை கேட்டதுமே என்னுடைய கண்களே கலங்கிருச்சு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.